மோடியின் இலங்கை பயணத்தை வரவேற்கும் ஐக்கிய தேசிய கட்சி. சங்கு தரப்பினரின் வேட்புமனு நிராகரிப்பு, சாதகமான பதிலை வெளியிட்ட சட்டத்தரணி. தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம், வெடித்தது புதிய சர்ச்சை. அதானி ஒப்பந்தம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தீர்மானம். சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் சட்டம் விரைவில். பால் சார்ந்த உணவுப் பொருட்களின் விலை இன்று நள்ளிரவு முதல் அதிகரிப்பு. ஜெனீவாவில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை, இலங்கைக்கு கடும் நெருக்கடி. பலாலியில் பொது பாதுகாப்பு செயலாளர் தலைமையில் ரகசிய கூட்டம். தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் வெளியான தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி வரவேற்றுள்ளது.
ஏப்ரல் நான்காம் தேதி மோடி இலங்கைக்கு இரண்டு நாள் பயணத்தை ஆரம்பிக்கின்றார். இந்த நிலையில் மோடியின் பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான காலத்தால் அழியாத உறவில் ஒரு நேசத்துக்குரிய மைல்கல்லை குறிக்கின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்திய இலங்கை பொருளாதார கூட்டாண்மை தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்த இந்த பயணம் ஒரு வாய்ப்பை வழங்குகின்றது என்றும் அந்த கட்சி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் உதவியை வழங்கியது நட்பின் ஆழத்துக்கு ஒரு சான்றாகும் என்றும் கட்சி நினைவு கூர்ந்துள்ளது. இந்தியாவுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் கிழக்கு துறைமுக மாவட்டமான திருகோணமலையின் வளர்ச்சி, வர்த்தகம், எரிசக்தி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகள் ஒரு பிராந்திய இணைப்பை ஏற்படுத்தும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் அறிக்கை கூறுகிறது.
பிறப்புச் சான்றிதழ்களால் நிராகரிக்கப்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் அனைவருக்கும் சாதகமாக பரிசீலிக்கப்படும் என நம்புவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார்.
வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த இருபத்தி எட்டாம் தேதி உயர்நீதிமன்ற அமர்வு நீதியரசர் ச துரைராஜா, நீதியரசர் மஹிந்த சமயவர்தன மற்றும் நீதியரசர் சம்பத் பி அபயகோன் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியால் தாக்கல் செய்யப்பட்ட S C right number six into twenty five உட்பட அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலில் வேட்புமனுக்கள் சில நிராகரிக்கப்பட்டதை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட இருபத்தி ஒரு வழக்குகள் இதன்போது பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இந்நிலையில் உயர்நீதிமன்றம் மார்ச் முப்பது சட்டமா அதிபர், தேர்தல் ஆணைக்குழு மற்றும் மனுதாரர்களின் வழக்கறிஞர்களுடன் கலந்துரையாட வேண்டும் என உத்தரவிட்டதுடன் இதன் மூலம் இந்த வழக்குகளுக்கு தீர்வை காண முயற்சி செய்யலாம் என கருதப்பட்டது. அதன்படி சட்டமா அதிபர் திணைக்களத்தில் மேலதிக மன்றாடியார் நாயகம் கனிஷ்கா டி சில்வா பாலப்பட்டபெந்தியை பிரதிநிதித்துவப்படுத்தியும் இருபது வழக்குகளில் மனுதாரர்களின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் நிசாம் காரியப்பர், ஒரு மனுதாரரின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெஃப்ரி அழகரத்னம், மேலும் வழக்கறிஞர்கள் கே குருபரன் மற்றும் இல்ஹாம் காரியப்பர் ஆகியோர் ஏனைய மனுதாரர்களின் சார்பில் பிரசன்னமாகியிருந்தார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார்.
அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி அதிகார சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றியதை போன்று இம்முறையும் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய பொருளாதாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எமது ஆட்சியில் கிராமிய பொருளாதாரத்தை அபிவிருத்திகளுக்கு விசேட திட்டங்களை முன்னெடுத்தோம். ஆகவே கிராமிய மக்கள் கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் எமக்கு ஒப்படைப்பார்கள். தேசிய பொருளாதாரத்தையும் கிராமிய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை வழங்கியது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. கிராமிய பொருளாதாரம் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். விவசாயம் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் முன்னெடுத்த புதிய திட்டங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணியை எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. அரசின் செயற்பாடுகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தற்போது அழைப்பு விடுக்கும் ஆளும் கட்சியினர் தான் கடந்த காலங்களில் அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். இந்த அரசு ஆறு மாத கால பதவியை நிறைவு செய்துள்ளது. இருப்பினும் எவ்விதமான புதிய திட்டங்களும் இதுவரையில் செயற்படுத்தப்படவில்லை என்றார்.
இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பான உயர் நீதிமன்ற உத்தரவை மீறி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை குறை மதிப்பிற்குட்படுத்தும் செயல் என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் கொழும்பில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் நீதி அமைச்சர் மேலும் கூறியதாவது: தற்போது பிரச்சினை என்னவென்றால் முன்னாள் ஜனாதிபதி தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமித்தது. அந்த நியமனத்தை மேற்கொள்ளும் போது அரசியலமைப்பு சபையின் அனுமதி பெறப்பட்டதாக சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் உயர் நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவின் மூலம் அவரது நியமனம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் அல்ல. நீதிமன்றம் உத்தரவு இன்னும் நடைமுறையில் உள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவு நடைமுறையில் இருக்கும் அதே வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குமாறு பிரேரணை சமர்ப்பித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க சட்டத்தின் கீழ் அத்தகைய பிரேரணையை அப்போது பதவியிலிருந்து காவல்துறை மா அதிபருக்கு எதிராக மட்டுமே சமர்ப்பிக்க முடியும். அதன்படி உயர்நீதிமன்றத்தால் அவர் காவல்துறை மா அதிபர் இல்லை என்று உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இது அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க சிரேஷ்ட அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் கீழ் உள்ள விதிமுறைகளுக்கு முற்றிலும் முரணானது. அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதற்காக ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். மேலும் அந்த குழுவின் தலைவராக உயர் நீதிமன்ற நீதியரசர் ஒருவர் இருக்க வேண்டும். எனவே உயர் நீதிமன்றம் அவர் காவல்துறை மா அதிபர் இல்லை என்று இடைக்கால தடை விதித்துள்ளது. மறுபுறம் காவல்துறை மா அதிபரை பதவியில் இருந்து நீக்கப்பட வேண்டுமா என்பதை தீர்மானிக்க விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. எனவே இது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை குறிப்பாக சபாநாயகரால் கணிசமாக குறைமதிப்பிற்குட்படுத்துவதாகும். ஏனென்றால் அவர்கள் செய்ய போவது எந்த சட்டப்பூர்வ அதிகாரமும் இல்லாத ஒரு செயலாகும்.
மன்னார் காற்றாலை மின்சார உற்பத்தி நிலையத்திற்கான மின்சார கொள்முதல் தொடர்பில் அரசாங்கம் முன்மொழிந்த விலையை அதானி நிறுவனம் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தனது அரசாங்கம் அதனுடன் ஒப்பந்தத்தை தொடராது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக கூறியுள்ளார்.
மாதரை வெளிப்பட்டிய பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி மோசடி செய்பவர்கள் மற்றும் ஊழல்வாதிகளுக்கு மீண்டும் நாட்டை ஆட்சி செய்ய வாய்ப்பு வழங்கப்படாது என்று சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் ஊழல்வாதிகளை எவ்வாறு தண்டிக்கும்? ஒரு அரசாங்கம் குற்றவாளிகளை எவ்வாறு தண்டிக்கும்? அரசாங்கத்தின் பங்கு என்ன? அரசாங்கத்திடம் சில சட்டங்கள் உள்ளன. திருடப்பட்டு குவிக்கப்பட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டத்தை வரும் எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம். சட்டவிரோதமாக வாங்கிய சொத்துக்களை பறிமுதல் செய்யும் சட்டம். யாரையும் தனிப்பட்ட முறையில் பழிவாங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் தாய் நாட்டில் சட்டத்தின் ஆட்சியையும் இறையாண்மையையும் மீண்டும் நிலைநாட்டுவது எங்கள் எதிர்பார்ப்பு என்றார்.
அதே நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்திற்கான முன்மொழிவுகளை பெறுவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கும் என்றும் ஜனாதிபதி கூறினார். இதற்கிடையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக கைவிடப்பட்டிருந்த வெளிநாட்டு உதவிகளின் கீழ் செயல்படுத்தப்பட்ட பல திட்டங்கள் மீண்டும் தொடங்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜப்பானிய அரசாங்கம் பதினோரு திட்டங்களை கைவிட்டது. ஜீசா வங்கியினால் வழங்கப்பட்ட கடன் பதினோரு திட்டங்கள் நிறுத்தப்பட்டன. ஜப்பானிய அரசாங்கம் மீண்டும் பதினோரு திட்டங்களையும் தொடங்க ஒப்புக்கொண்டது. அதாவது பொருளாதாரம் நிலையாக உள்ளது. கடவத்தை மீரிகம நெடுஞ்சாலை பகுதி சீனாவின் எக்ஸிம் வங்கியிடமிருந்து கடனை பெற்று கட்டப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாடு வங்குரோத்தானது. கடன் வழங்குவது நிறுத்தப்பட்டது. அந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. ஐயாயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாங்கள் மதிப்பிட்டுள்ளோம். சீன நிறுவனத்துக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு மில்லியன் வட்டி செலுத்த வேண்டும். சீன அரசாங்கத்துடன் மீண்டும் பேசிய பிறகு எங்கள் பயணத்தின் போது தடைப்பட்ட நெடுஞ்சாலை உட்பட தடைப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்கவும் எழுபத்தி ஆறு புதிய திட்டங்களை தொடங்கவும் இணக்கம் ஏற்பட்டது. அதற்கு என்ன அர்த்தம்? பொருளாதாரம் நிலையானது என்றார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் பெண் வேட்பாளர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்காக விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இணையம் மற்றும் சமூக வலைதளங்களில் இடம்பெறும் வன்முறைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் மூலம் வேட்பாளர்கள் வன்முறை, அடக்குமுறை, அவமதிப்பு மற்றும் பாலியல் துன்புறுத்தல் குறித்து உற்று நோக்கப்படும் என்றும் கூறினார். அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் வேலை திட்டம் பல தரப்பினரின் பங்களிப்புடன் நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அவளின் பயணத்தை ஆதரிப்போம் என்ற கருப்பொருளில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை பாதுகாப்பு படைகளின் முன்னாள் தளபதிகள் மூவருக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடைகள் செப்டம்பரில் இடம்பெறவுள்ளன. ஜெனீவா மனித உரிமை பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள புதிய தீர்மானங்கள் குறித்து பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக்கை சந்தித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கைக்கு எதிராக கொண்டுவரப்பட உள்ள புதிய தீர்மானங்கள் குறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பெட்ரிக்கை சந்தித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பிலான தகவல்களை வெளிப்படுத்தாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கைக்கு எதிரான சர்வதேசத்தின் மனித உரிமை குற்றச்சாட்டுகள் குறித்து ஆராய்வதற்கு சுயாதீனமான ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் ஜெனீவாவில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்க்கும் வகையில் வெளிவிவகார அமைச்சு ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் ராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் கிழக்கு தளபதியான கருணா அம்மான் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இந்த தடை குறித்து அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளதுடன் எதிர்க்கட்சிகளும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளன.
இவ்வாறானதொரு நிலையில் ரணில் விக்ரமசிங்க பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பட்ரிக்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். போர் குற்றச்சாட்டுகள் இருப்பின் அவற்றை விசாரிக்குமாறும் அவ்வாறு விசாரணைகளை முன்னெடுக்கும் பட்சத்தில் தான் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவதாகவும் ஜெனரல் சவேந்திர சில்வா உறுதியளித்திருந்தார் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதுடன் பிரித்தானியா விதித்துள்ள தடை குறித்து தனது நிலைப்பாட்டை பிரித்தானிய உயர்ஸ்தானிகரிடம் தெளிவுபடுத்தியதாக தெரிவித்தார். மேலும் எனது நிலைப்பாட்டை நாட்டிற்கும் உலகிற்கும் சத்தம் போட்டு கூறாவிட்டாலும் இராணுவத்துக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு ஒருபோதும் இடம் அளிக்கவில்லை. விடுதலை புலிகளின் ஆதரவாளர் என என்னை பலரும் தென்னிலங்கையில் விமர்சித்தனர். இருப்பினும் வரலாற்றில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாட்டுக்கு எதிரான தீர்மானத்தை நான் எடுக்கவில்லை என்று பிரித்தானிய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு குறித்து கூறுகையில் கூறினார். இருப்பினும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பெட்ரிக்குடனான சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க இருதரப்பும் தீர்மானித்துள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக நெருக்கடியான நிலைமை ஏற்படும் என எதிர்வு கூறல்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு எதிரான மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்கு மேலதிகமாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையையும் இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் முன்வைக்க சர்வதேச அமைப்புகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடையானது வரவிருக்கும் நெருக்கடி நிலைமைகளை பிரதிபலிப்பதாக கூறப்படுகின்றது. இலங்கைக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு முழு அதிகாரம் பெற்ற சுயாதீன ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க அரசாங்கம் தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பலாலி உயர் பாதுகாப்பு வலய காணிகள் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற சம்பத் துயகொண்டா, யாழ் பாதுகாப்பு படை தளபதி மேஜர் ஜெனரல் மனட ஜகம்பட, பாதுகாப்பு அமைச்சகத்தின் ராணுவ தொடர்பு அதிகாரி A V M P N D Costa, விமானப்படை நிலம் தொடர்பான அதிகாரி பி கேப்டன் மலிங்க சில்வா ஆகியோரின் பங்கேற்புடன் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்துக்கு அரசு அதிகாரிகள் எவரும் அழைக்கப்படவில்லை. ஏற்கனவே விமானப்படையினரின் தேவைக்காக பொதுமக்களின் காணிகள் சுவீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் விமான நிலைய அகழிப்பு என்ற போர்வையில் மீண்டும் மக்களின் காணிகள் சுவீகரிக்கப்படலாம் என்ற அச்ச நிலையை அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த உயர்நிலை அரசு அதிகாரிகள் எவரும் பங்கு பெறாத நிலையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகின்றது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.